Reports Now நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வாரம் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்தது. அதாவது தமிழகத்தில் navodaya பள்ளிகள் தொடங்காமல் உள்ளது, அதை உடனடியாக தொடக்க வேண்டும். ஆறு வாரத்திற்குள்ளாக எல்லா தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் navodaya பள்ளிக்கு தேவையான நிலங்களை கொடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளது. இன்றளவில் அதற்கு எதிர்த்து அப்பீல் செய்யப்படவில்லை. ஆனால் செய்தால் ஆச்சரியப்படக்கூடாது. navodaya பள்ளி என்றால் என்ன என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை கொண்டு வந்தது திரு ராஜீவ்காந்தி அவர்கள், காங்கிரஸ் கட்சி தான் கொண்டு வந்தது. இது என்ன என்றால், ஓர் த இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதனுடைய பிற்பட்ட பிற்பட்ட அதாவது ஊர் மிகவும் பின்தங்கியுள்ள ஒரு பகுதியில் முப்பது ஏக்கர் இடம் வைத்துக்கொண்டு அதில் பள்ளியை ஒரு பள்ளியை கட்டி அதில் எழுபத்தைந்து சதவிகிதம் பட்டிய பட்டியல் ஜாதிகள், பழங்குடியினர் மற்றும் பிற்பட்டவர்கள், இருபத்தைந்து சதவிகிதம் மட்டும் அரசு ஊழியர்கள் என்ற அடிப்படையில் ஹாஸ்டலோடு உண்டி உறையுளோடு இருக்கும் பள்ளியாக நடத்த வேண்டும். இதில் படிப்பதை இந்த பள்ளிகளை பார்த்து இது ஒரு மாடலாக வைத்துக்கொண்டு மற்ற பள்ளிகள் செயல்பட வேண்டும். இதில் அந்த மிகவும் பின்தங்கிய பட்டியல் ஜாதியினர் முன்னேறுவதற்கான வாய்ப்பாக ஒரு வருடத்திற்கு ஒரு முதலாம் வகுப்பில் இரண நாலு செக்ஷன் என்று இருநூத்தி நாற்பது பேர் எடு நூத்தி அறுபதுலேருந்து இருநூத்தி நாற்பது பேர் எடுத்தார்கள் என்றால் பன்னிரெண்டு செக்ஷன் கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் பிள்ளைகள் அதில் படிப்பார்கள். இப்படி இது போல ஒவ்வொரு மாவட்டத்திலும் தமிழகத்தில் முப்பத்தாறு மாவட்டத்திலும் வச்சிருந்தா வருஷத்துக்கு ப ஆயிரம் கோடிக்கு மேல வந்திருக்கணும். எண்பத்தி ஏழுல போட்ட திட்டம் நம்ம இன்னைக்கு இருக்கிறது இருபத்தஞ்சு நாற்பது வருடங்களாக இந்த திட்டம் தமிழகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இதற்கு சொல்லப்பட்ட ஒரே காரணம் அதில் மும்மொழி கொடுக்கப்படுகிறது. இதே வாதத்தை திமுகவின் ராஜ்யசபா எம்பியும் ஓட்டை வாயான திரு வில்சன் அவர்கள் பேசிய பொழுது, என்னையா பேசுறீங்க, நீங்க இந்தியாவோட ஒரு பகுதி தானே, மும்மொழி படிச்சா என்ன என்று கேட்டு உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்ல வேண்டும். இதுல இன்னொன்னு என்னங்க, இன்னொரு ஸ்கூல்ல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது முழுக்க முழுக்க உண்டி உறையுள் பள்ளி. இதில் எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு முழுமையாக இலவசம். இன்னைக்கு சென்னை பப்ளிக் ஸ்கூல்னு சொல்லி திமுகவுடைய ஒரு தலைவர் பள்ளியில போய் சேர்ந்தீங்கன்னா ஹாஸ்டலுக்கு மாசம் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல ஆகுதுங்க. அது தவிர வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் ஃபீஸ். நம்ம செபாஸ்டியன் சீமான் அல்லது சைமன் என்று சொல்லப்படுபவர் தன்னுடைய இரண்டு மகன்களையும் அமெரிக்கன் இன்டர்நேஷனல் பள்ளியில சேர்த்திருக்கார். அங்கே போயிட்டு வந்து படிக்கிறதுக்கு நாலு லட்சம் ரூபா. இப்போ அங்கதான் நம்ம ஜோசப் விஜயுடைய மகன் ஜேசன் விஜயும் படிச்சது. இப்ப ஜோசப் விஜய் நடத்துகிற விஜய் வித்யாசிரம் பள்ளி அங்கேயும் தமிழே கிடையாது, தமிழ் படிக்கும் சொல்லி கொடுக்குற அளவுக்கு எனக்கு தகுதியான பள்ளி இல்லைன்னு செபாஸ்டியன் சீமான் சொன்னாரு. விஜய் நடத்துகிற விஜய் வித்யாசிரம் பள்ளியிலும் ஹிந்தி மூன்று மொழி கற்றுப்படுகிறது. ஹிந்தி தினம் கொண்டாடிய வீடியோ ஆன்லைன்ல இருக்கு. இவ்வளவு தூரம் என்னங்க, திருமா அவர்களுக்கு சொந்த இடமான வேளச்சேரியில ஒன்பது கிரவுண்ட்ல ஒரு பள்ளி இருக்கிறது. அங்கும் சிபிஎஸ்சியாக நடத்தப்படுகிறது. சிபிஎஸ்சி பள்ளியிலெல்லாம் ஹிந்தி படிக்கலாம், ஆனால் மாநில அரசு பள்ளியில மாத்திரம் கிடையாதுன்னு. ஏன்னா இங்க என்ன பிரச்சனைன்னு சொன்னா, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் பத்தாவது எழுதுறாங்க. அப்ப கிட்டத்தட்ட ஒரு இது ஒன்னாவதுல இருந்து பிளஸ் டூ வரைக்கும் எடுத்துக்கிட்டா ஒரு கோடி இருபது லட்சம் மாணவர்கள் இருக்கிறார்கள். கொஞ்சம் ப்ளஸ்லேயும் போகும்னு வச்சுக்க, நான் கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக சொல்கிறேன். ஏன்னா ப்ள இது அப்போ அதில் அறுபத்தி எட்டு லட்சம் பேர் இன்னைக்கு ப்ரைவேட்டில் படிக்கிறாங்க. ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ப- பள்ளி பேர் தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க. That includes aided, அரசு உதவி பெறும் பள்ளிகள். இப்போ இது இது எவ்வளோ ஸ்கூல் இருக்குன்னு நினைக்கிறீங்க? தமிழக அரசு நடத்தும் பள்ளிகள் உதவி பெறும் சேர்த்து முப்பத்தெட்டாயிரம் பள்ளிங்க. முப்பத்தெட்டாயிரம் பள்ளியில் ஐம்பத்தி ஐம்ப ஐம்பத்தஞ்சு லட்சம் பேர் படிக்கிறாங்க. பன்னெண்டாயிரம் பள்ளிகளில் மொத்தம் அறுபத்தெட்டு லட்சம் பேர் படிக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க உங்க வண்டியை எடுத்துக்கிட்டு போங்க, அரசு பள்ளி அல்லது அரசு உதவி பெறும் பள்ளியில கண்டிப்பாக பிளே கிரவுண்டு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு. அதே தனியார் பள்ளியில், அதுவும் சென்னை சிட்டி அல்லது த- த- மெட்ரா தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணால் எடுத்துக்கோங்க, பிளே கிரவுண்டெல்லாம் கிடையாது. ஆனால் இதெல்லாம் இல்லாத இடத்துல போய் ஏன் க- இது பண்ணுறாங்க? அரசு பள்ளிகள் சரியில்லை. ஆனால் navodaya பள்ளி நிலைமை என்ன தெரியுங்களா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒன்று வேண்டாம் வேண்டான்னு கூச்சல் போட்டு பல குழந்தைகளை தற்கொலைக்கு தூண்டி கொண்டிருக்கும் திமுகவுடைய விஷம பிரச்சாரம் நீட் விலக்குன்னு. இப்ப navodaya பள்ளியிலிருந்து பதினாலாயிரம் பேர் எழுதி அதுல பன்னெண்டாயிரம், கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி எட்நூறு பேர் பாஸ் பண்ணாங்க. அதாவது இந்தியால வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் இதுக்கு போறாங்கன்னு சொன்னால், ஐ மீன் ஆறு லட்சம் பேரோ ஏழு லட்சம் பேரோ வருது கிட்டத்தட்ட எம்பிபிஎஸ்ல சேர்றாங்கன்னா, அதுல பதினஞ்சு சதவிகிதம் அரசு பள்ளி கோட்டால மாத்திரம் எண்பத்தஞ்சாயிரம் பேர் வருதுங்க. அரசு எம்பிபிஎஸ் கல்லூரியில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா, அது ஸ்டான்லியாக இருக்கட்டும், கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜாக இருக்கட்டும், இல்லை செங்கல்பட்டு ஒரு பேச்சுக்கு எனக்கு ஞாபகம் ஜிப்மராக இருக்கட்டும், எனக்கு ஞாபகம் வரதெல்லாம் சொல்கிறேன். இங்கெல்லாம் போனீங்கன்னா டே ஸ்காலருக்கு வருஷத்துக்கு இருபதாயிரம் ரூபா தான். ஹாஸ்டலில் சேர்ந்தீங்கன்னா அ- அதிகபட்சம் எழுபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் ரூபா, ஒரு மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் ஆகுங்க. ஆனால் நம்ம ஒரு பையன் தற்கொலைக்கு பிறகாக சன் டிவியெல்லாம் பிரபலப்படுத்திச்சு. குரோம்பேட்டை சேர்ந்த ஒரு மாணவர் தற்கொலைக்கு பின்னாக அவருடைய நண்பன், ஒரு முஸ்லீம் நண்பன் சொல்ல, அதுக்கு பின்னாடி திருப்பி உண்ணாவிரதம்லாம் பண்ணார் நம்ம உதயநிதி சார். அப்போ அந்த பையன் சொன்னா, எங்க அப்பா கிட்ட காசு இருந்துச்சு, என்ன அரக்கோணத்துல இருக்கிற பாரத் மெடிக்கல் காலேஜ், அதாவது திரு ஜெகத் ரட்சகன் எம்பி காலேஜில் சேர்க்கிறார், எனக்கு ஒன்றரை கோடி ஆகும் அப்படின்றார். அதே நீங்க அரசு பள்ளியில டே ஸ்காலராக போனால் ஒரு லட்சத்துல முடிக்கலாம், இதோட சேர்ந்தீங்கன்னா நாலு லட்சத்துல முடிக்கலாம். இதுல வருஷத்துக்கு பத்தாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் navodaya பள்ளியில போறாங்க. இதுல சேருபவர்களில் எழுபத்தைந்து சதவிகிதம் ந- ஊர்ப்புற மக்களும் பட்டியல் ஜாதியும் பழங்குடி மக்கள். அவங்க அங்க போனா படிக்கிறாங்க. ஆனா மாநில அரசு பள்ளியில இருந்து ஏங்க போக முடியல? ஏங்க விலக்கு கேட்குறீங்க? நீங்க நடத்துற பள்ளி அவ்வளவு மோசமா என்ன? அதாவது மாநில அரசு ஒண்ணு எடுத்து நடத்தினா என்ன லெவல்னு சொன்னா, தமிழ்நாட்டுல ம- மூணு விதமான பள்ளிங்க. ஒண்ணு அரசு பள்ளி, அடுத்தது தனியார் பள்ளி. இது இல்லாம மத்திய அரசு நடத்துற பள்ளி ரெண்டு இருக்கு ஏற்கனவே. கேந்திரிய வித்யாலயான்னு ஒண்ணு இருக்கு. அதன் பிறகு ஆர்மி ட்ரைனிங் கொடுக்குற சைனிக் பள்ளிகள்னு சொல்லிட்டு. ஸோ ஆர்மி இதை விட்டுருங்க.
கேந்திரிய வித்யாலயா ஏ தமிழ்நாட்டில் இருக்கிற எம்பிகள் ஒவ்வொருத்தருக்கும் கோட்டா இருக்கு. கனிமொழியிலிருந்து அத்தனை எம்பிகளும் எங்க மா இதுக்கு வேணும்னு இன்னொரு பள்ளி வேணும்னு கேட்டதும் அந்த எம்பி அந்த கேந்திரிய வித்யாலயால சேர்க்கறதுக்கு எம்பி கோட்டா, அதாவது அவர்கள் கட்சிக்காரர்கள் அல்லது பொதுமக்கள் எங்க பையனுக்கு சீட்டு வாங்கி கொடுங்கன்னா ரெண்டுல இருந்து அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வித்ததுக்கு அந்த லெட்டர்லாம் இருந்தது. Modi வந்த பிறகு எம்பி கோட்டாவை எடுத்தார். ஸோ கேந்திரிய வித்யாலயால சேர்க்கணும்னு சொல்லி அத்தனை தமிழர்களும் ஆசைப்படுகிறார். அங்க கல்வி நல்லா இருக்கு. மத்திய அரசு அங்கேயும் மாநில அரசு போல மிக குறைந்த கட்டணம். அரசு பள்ளி, நானும் அரசு பள்ளியில் தாங்க படிச்சு வந்தேன். அதனால அஞ்சாவது வரைக்கும் அரசு பள்ளி, அதன் பிறகு அரசு உதவி பெறும் ஒரு இந்து பள்ளி. அதனால இப்போ அரசு பள்ளியுடைய இந்த நிலைமைக்கு என்ன காரணம்? ஆசிரியர்கள் போராட்டத்தெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் வந்து அவர்கள் எதுக்கு பண்றாங்க? சில இது புதிய பென்ஷன் திட்டம்ங்கிறது முடியாது. அதை விட மிகச் சிறப்பாக புதிய தேசிய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வந்தாச்சு. ஆனால் இவர்கள் கொடுத்த வாக்கு அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் அங்க இருக்கிறவங்களும் இங்க இருக்கிறவங்களும் ஏன் தகுதி இல்லை? இதை தாண்டி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு. அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆசிரியர்கள் தகுதி தேர்வு பாஸ் பண்ணும். போன வாரம் போய் நம்ம தமிழக முதல்வர் என்ன சொல்றாரு? அரசு உதவி பெறும் மைனாரிட்டி பள்ளிகள்ல நான் எக்ஸம்ஷனுக்கு இப்ப கேட்க போறேன். ஏன் சார்? அங்க படிக்கிற தமிழ் மாணவன் நல்லா படிக்க வேணாமா? தமிழ்நாட்டுல எட்டாவது வரைக்கும் ஃப்ரீ. நான் படிக்கிறப்ப அப்படி இல்லைங்க. கல திரு கருணாநிதி அவர்கள் தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்றுலையோ அல்லது ரெண்டாயிரத்தி ஆறு அந்த சமச்சீர் கல்வி கொண்டு வந்த பொழுது எட்டாவது வரைக்கும் ஆல் பாஸ்ன்னு போட்டாருங்க. ஒருத்தனுக்கு இன்னைக்கு பல இரண்டு கடந்த அஞ்சு வருஷத்துல ரெண்டு முறை நான் பேப்பர்ல படிச்சிருக்கேன். எட்டாவது ஆல் பாஸ் பண்ணிட்டு வர்ற மாணவர்கள், ஒன்பதாவது வந்து சேர்ற மாணவனுக்கு தன்னுடைய தாய்மொழியில் ரெண்டாம் கிளாஸ் பாட புத்தகத்தையும் பேசிக் கணக்கு மூணு பிளஸ் அஞ்சுன்னு கூட்டல் இது அல்லது சின்ன சின்ன பெருக்கல் two into two two into three இந்த கணக்குகளை கொடுத்தால் மோசமாக தன்னுடைய தாய்மொழியில தமிழ்ல படிக்க தெரியாதவன், அதே மாதிரி பேசிக் கணக்கு தெரியாத நிலையில் இருக்கும் ஸ்டேட்ல கீழ இருந்து ரெண்டாவது இடத்துல இருக்கு. இதெல்லாம் அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள். இதையும் இந்த த ஆசிரியர் தகுதி தேர்வு எப்படி உள்ள வந்ததுன்னு சொன்னால் அதை கொண்டு வந்தது ராகுல் காந்தி மற்றும் ஸ்டாலின் உள்ள அந்த யூபிஏ சர்க்கார் இருந்த பொழுது. இப்ப இண்டி கூட்டணின்னு பேரை மாத்திருக்காங்க, ரெண்டாயிரத்தி பத்துல கொண்டு வரப்பட்டது. இப்ப அரசு பள்ளியில இருக்கிற டீச்சர் பாஸ் பண்ணணும், ஆனா அரசு உதவி பெறும் பள்ளியில அதுவும் தனியா இது இவங்க இவங்க நடத்துறது. இன்னும் சொல்ல போனால் அரசு உதவி பெறும் பள்ளின்னு சொன்னால் அதில் அந்த சம்பளம் கொடுக்கறது நம்ம தமிழர்களுடைய வரிப்பணத்தில், அதுல தமிழர்களை ஆசிரியர்களாக போடுவதில்லை. இன்னும் சொல்ல போனால் பட்டியல் ஜாதிக்கு உரிய ரிசர்வேஷன் கொடுக்கல. இன்னும் சொல்ல போனால் நீங்க மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் வாங்கினால் அதில் ஐம்பது சதவிகிதம் மாணவர்களை அந்த மைனாரிட்டி முஸ்லீம் பள்ளினா முஸ்லீம், கிறிஸ்தவ பள்ளி அதை சேர்த்திருக்கிறார்கள்னு ஒரு இது அனுப்புறாங்க. இப்ப சென்ற ஆட்சியின் போது இன்னைக்கு வரைக்கும் அதை ஸ்டே வாங்கியிருக்காங்க. அதாவது அந்த பள்ளிகள் ஐம்பது சதவீதம் கிறிஸ்தவர்களை சேர்க்கவில்லை என்பதை கோர்ட்ல சொல்லியும் போய் ஸ்டே வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ இவங்க அதுக்காக டாக்ஸ், அதுக்காக வரி சலுகைகள், பல டொனேஷன்ஸை வாங்கிக்கிட்டு மக்களை ஏமா. இன்னும் சொல்ல போனால் லயோலா காலேஜில் அரசு உதவி பெறும் பள்ளி எண்பது சதவிகிதம். ஆனால் அரசு உதவி இல்லாமல் தனியார் பள்ளின்னு தனியார் கல்லூரின்னு லிபா இன்னைக்கு தமிழ்நாட்டில் டா இந்தியாவில் டாப் மேனேஜ்மெண்ட் காலேஜஸில் ஒன்று. அங்கே போய் நீங்கள் டொனேஷனில் சேரணும்னா கேஷாக ஐம்பது லட்ச ரூபா வாங்குறாங்க. அப்போ அந்த அரசு இடத்த, அந்த இடம் கவர்மெண்ட் அன்னைக்கு முப்பத்தெட்டு கொடுத்தாங்க ஏக்கரு, இப்போ நூறு ஏக்கர் வச்சுருக்காங்க. அது எங்கேருந்து எப்படி வந்துச்சுன்னு கணக்கு கேட்டால் கொடுக்க மாட்டேன்றாங்க. சில கோவில் இடங்கள்னு என்று சில பேர் சொல்கிறாங்க, எங்கிட்ட ஆதாரம் இல்லை. ஸோ இந்த அரசு உதவி பெறும் பள்ளிகள், அடுத்தது ரைட் டு எஜுகேஷன், கட்டாய கல்வி திட்டத்தில் அரசு உதவி பெறும் பள்ளிகள் சம்பளம் நம்ம வரி பண்ண, ஆனால் நாங்கள் ஏழை பிள்ளைகளை சேர்த்துக்கொள்ள மாட்டோம்னு போய் டாக்ஸ் எக்ஸம்ஷன் வாங்கியிருக்காங்க. அதை தவிர அரசு மைனாரிட்டி பள்ளியாக இருந்தால், அதில் ஆர்சி பள்ளியாக இருந்தால், பாதிரியாரோ கன்னியாஸ்திரியோ வேலைக்கு இருந்தால் அவர்களுக்கு டிடிஎஸ் பிடிக்கணும். அதுக்கு எக்ஸம்ஷன் கொடுத்துருந்தாங்க. அதை திரு சந்திரசூட் எடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து கேஸ் நடக்குது. அதை வசூல் பண்ணாங்களா? ஏன்னா தமிழ்நாட்டில் கல் நிதி நிலைமை மோசம், நிதி நிலைமை மோசம்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் ஏங்க வசூல் பண்ணல? எங்க அம்பேத்கர் சட்டப்படி கொடுக்கணும்னா ஏன் கொடுக்கல? எதற்காக இந்த எக்ஸம்ஷன்ஸ்? ஸோ இதையெல்லாம் தாண்டி இப்போ அந்த navodaya பள்ளி வந்துருச்சுன்னா இந்த பள்ளிக்கெல்லாம் யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ஏங்க அந்த பள்ளி இப்படி இருக்குன்னு கேள்வி கேட்டுருவாங்க. இதை தாண்டி இன்னொரு சில பேர் சொல்றாங்க, அந்த பள்ளி வந்துருச்சுன்னா இவங்கெல்லாம் எப்படிங்க பள்ளி நடத்த முடியும்? ஸ்டாலின் மகள் நடத்துகிறார், அன்பழகன் ம தம்பி நடத்துகிறார், ஆற்காடு வீராசாமி தம்பி மகன் நடத்துகிறார்கள், இவ ஏவ வேலு, துரைமுருகன், பொன்முடி இவங்கெல்லாம் நடத்துறாங்கன்னா இல்லைங்க. அது அங்கே இதுக்கு நீங்க நடத்துகிற ஸ்கூல்லலாம் ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்ச ரூபா. இது முழுக்க முழுக்க ஏழை ப பட்டியல் ஜாதி மற்றும் ஊரில் இப்போ மிகவும் பிற்பட்ட பகுதியில் இருக்கிறவங்களுக்கு எழுபத்தஞ்சு பர்சன்ட். ஸோ இது சமூக நீதி, சமநீதி. நீங்கள் சொல்கிறது சமூக நீதினா தமிழ்நாட்டில் பத்தாயிரம் பேர் கூட இல்லாத ஒரு ஜாதியிலேருந்து முதல்வர், துணை முதல்வர், ரெண்டு எம்பியை போட்டு வச்சிருக்கீங்க உங்கள் குடும்பத்துலேருந்து. அதுக்கப்புறம் என்னது, பட்டியல் ஜாதியை சேர்ந்த ஏ ராசாக்கு அவருடைய ஊரில் இடம் கொடுக்காம கொண்டு போய் நீலகிரியில் நிறுத்தி வைப்பீங்க. இது நிஜமாகவே அந்தந்த மாவட்டத்தில் உள்ள மாணவர்களுக்கு தரமான கல்வி கொடுக்கணும்னு மத்திய அரசு இடத்த மாத்திரம் நீங்க கொடுங்க, பில்டிங் கட்டி நாங்க சம்பளம் கொடுத்து நடத்துறோன்றாங்க. ஃப்ரீ ஹாஸ்டல், ஃப்ரீ புக்ஸ் எல்லாமே ஃப்ரீ. மீன் பட்டியல் ஜாதிக்கு. மற்றவங்களுக்கு ஹாஸ்டலோடு சேர்ந்து மாசத்துக்கு அறநூறுவா, வருஷத்துக்கு எட்டு ஒன்பது மாசத்துக்கு. இவ்வளவு குறைந்த விலையில இவங்க வருஷத்திற்கு கடந்த ஏழு எட்டு வருடங்களில் சராசரியாக பத்தாயிரம் பேர் மெடிக்கலுக்கு போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நீட்ல ஐஐடிஜியில் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் சேர்றாங்க. ஐஐடிஜிங்கிறது வருஷத்துக்கே ஐ மீன் சில ஆயிரம் பேர் தான் சேர முடியும். அதுல இவங்க படிக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டிலேயே மொத்தம் விரல் விட்டு ஜவஹர் வித்யாலயா ஒரு சில இதை தவிர ஒன்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சேர்த்துள்ள தனியார் பள்ளிகளே குறைவு. ஆனால் இந்த navodaya பள்ளிகள்ல இருந்து ஆயிரத்தி இரநூறு பேர் ஒரு வருஷம் பார்த்தேன், ஒரு வருஷம் தொள்ளாயிரத்தி எண்பதுன்னு பார்த்தேன், கிட்டத்தட்ட ஆயிரம் ப்ளஸ் மைனஸ் அளவுக்கு ஐஐடி ஜி பாஸ் பண்ணுறாங்கன்னா அங்கே த எந்த இதில் எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் ஊர் ஐ மீன் நகர்ப்புறத்தை அல்லாத கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் பட்டியல் ஜாதி பழங்குடியினர். ஸோ இதை மறுப்பது என்பது, இன்னும் சொல்ல போனால் விசிகாவின் திரு ரவிக்குமார் எம்பி ஒரு முறை கேள்வியை லெட்டரே கொடுத்திருக்கார் பார்லிமெண்ட்ல, பக்கத்துல இருக்கிற பாண்டிச்சேரியில இருக்குது, ஏன் விழுப்புரத்துல இல்லைன்னு. இப்ப கூட்டணினா வாயை மூடிட்டு இருப்பாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பட்டியல் ஜாதியினர், பழங்குடியினர் மற்றும் கிராமப்புற மக்களுக்கு மத்திய அரசு கொடுக்கும் ஒரு தரமான கல்வியை ஆண்டிற்கு சில நூறு கோடி, குறைஞ்சபட்சம் எழுநூறு எட்நூறு கோடி தமிழ்நாடு பட்ஜெட்டுக்கு வரும். முப்பது நாற்பது வருஷமா இது வராம செஞ்சிருக்கீங்கன்னா இது அவர்களுக்கு செய்யப்பட்ட துரோகம். இப்பொழுது உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பு கொடுத்திருக்கு. இப்பொழுது கூட திரு எடப்பாடி பழனிசாமி இதை வந்து சரியா ஆர்கியூ பண்ணலன்னு சொல்லி இது இந்த தீர்ப்பையும் விமர்சனம் இன்டைரக்டாக விமர்சனம் செய்திரு, திமுக விமர்சனம் பண்ற மாதிரி. கண்டிப்பாக நக நமக்கு navodaya பள்ளிகள் வேண்டும். அதை பார்த்து மாநில பள்ளிகளும் திருந்த வேண்டும். நான் இன்னைக்கு யாராவது உங்க மகனை அரசு பள்ளியில படிக்கிறேன்னு சொல்லிக்க முடியாத அளவுக்கு இந்த அளவுக்கு கேவலமாக விடியல் அரசுகள் சமச்சீர் வந்த பிறகு மாறிடுச்சுன்னா அட்லீஸ்ட் இந்த ஒரு வாய்ப்பு கிராமப்புற பட்டியல் ஜாதி பழங்குடியினருக்கு கொடுக்க வேண்டும். navodaya பள்ளிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தே தேவை. அடுத்த வருடமே வர வேண்டும். இன்றையிலிருந்து நான் சொல்றது தீர்ப்பு வந்ததிலிருந்து ஆறு வாரத்துக்குள்ள முப்பது ஏக்கர் எல்லாம் ஊர்ப்புறத்துல தாங்க இருக்கு, நிறைய இடம் இருக்கு. ஏன்னா அதனால அதை கொடுத்து உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இதை எதிர்த்து பேச ஆமாம் வேண்டும் என்று கூட காங்கிரஸ், அவங்க கொண்டு வந்த காங்கிரஸ் சொல்லலை, விஜய் சொல்லலைன்னா இவர்கள் எல்லாம் திமுகவின் கொத்தடிமைகளாக, தமிழர் விரோதிகளாக மாறியிருக்கிறார். தமிழர்கள், பழங்குடி மக்கள், கிராமப்புற மக்களுக்கு அவசியமான இந்த navodaya திட்டம் வர வேண்டும். இதை வழக்கு போட்டு வென்றவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இதை உடனடியாக தமிழக அரசு கொண்டு வர வேண்டும். நன்றி, வணக்கம்.